குருதேவி ஸ்ரீ ஜானகி மாதா ஆசிரமத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி மகா கும்பாபிஷேகம். தஞ்சாவூர் கணபதி நகரில் உள்ள குருதேவி ஸ்ரீ ஜானகி மாதா ஆசிரமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பாத்ரு பூதேஸ்வரர் ஜீர்ண நேத்ரான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வருகின்ற வியாழக்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. குருதேவி ஸ்ரீ ஜானகி மாதா ஆசிரமம் தலைவர் டாக்டர் கணபதி ரமணன், அவரது துணைவியார் சௌமியா ஆகியோர் நிருபர்களிடம் பேசியதாவது: குருதேவி ஸ்ரீ ஜானகி மாதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஜீவமுக்தி அடைந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் தஞ்சை கணபதி நகரில் இயற்கை சூழலில் வாஸ்தலத்தை அமைத்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஸ்ரீ ரமண மகரிஷியை பார்க்க சென்றார். அதன் பிறகு சத்குருவாக ஏற்றுக்கொண்டு ஸ்ரீ அன்னையை பார்த்த பகவான், நீ பிறப்பிலேயே பூர்ண ஞானி, உனக்கு நான் காரணம் குரு, அவ்வளவுதான் என்று கூறி கீதையிலிருந்து இரண்டு வரிகளை மேற்கொள்ள காட்டினார். பிற்பட்ட ஏறிவார்களுக்கு சேவை செய்து இருக்கிறார். ஸ்ரீ அன்னையின் தேசப்பற்று வியக்கத்தக்கதாகும் என கூறினார். ஆசிரமத்தில் இன்று இருபதாம் தேதி மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை முதல் கால பூஜை நடைபெறுகிறது. நாளை இருபத்தி ஓராம் தேதி காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை இரண்டாம் கால யாக பூஜையும், மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை மூன்றாம் கால யாக பூஜையும் நடைபெறுகிறது. வியாழக்கிழமை அன்று இருபத்தி இரண்டாம் தேதி ஸ்ரீ பத்ரு பூதேஸ்வரர் அஷ்டரஷ்ர மந்திர ஹோமங்களுடன் நிகழ்ச்சி துவங்கும். காலை ஒன்பது நாற்பத்தி ஒன்பது மணிக்கு ஜீர்ண ஏத்ரான அஷ்டபந்தன ஐந்தாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. தொடர்ந்து சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், அன்னதானமும் நடைபெற உள்ளது என கூறினார்கள்.
ஓம் ஓம் நமோ பகவதே ஸ்ரீ கணேச சுவாமிநாத ஜானகி ரமணாய. ஸ்ரீ குருபியோ நமஹ.
நமஸ்காரம். நான் வந்து டாக்டர் கணபதி ரமணன், ஆசிரமம் பிரசிடென்ட் டாக்டர் ஜி சுவாமிநாதனோட பையன். அஹ் குருதேவி ஜானகி மாதா வந்து ஒரு ஜீவன் முக்தர். அவங்க தஞ்சாவூர் நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ வாக்கில் இந்த ஊருக்கு வந்தாங்க. அப்புறம் ஆஹ், ஒரு மனசில் ஒரு ஒரு அசாந்தி ஏதோ இருந்தது. அதை வந்து தெய்வ பக்தியா ஒரு குருவை தேடிந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல ரமண மகரிஷியை போய் பார்த்தாங்க. அதுக்கு பிறகு குருதேவி ஜானகி மாதாக்கு சர்வமும் பகவான் ரமண மகரிஷி தான். அவங்களோட இது அஞ்சாவது கும்பாபிஷேகம் நடந்துருக்கு. இப்போ குருதேவியோட மெயின் ஃபிலாசபி வந்து நம்ம ஃபேமிலியிலேயே இருந்து, குடும்பத்திலேயே இருந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஒரு பக்தியோட ஒரு லைஃப்பை நம்ம வந்து இருக்க முடியும். அதை தான் அவங்க வந்து இங்கே நமக்கெல்லாம் காமிச்சிருக்காங்க. இங்கே குருதேவி இருக்கிறச்சு காலையிலேருந்து பூஜை எல்லாம் நடக்கும். அப்புறம் நிறையா பேருக்கு இங்கே நிறையா பேர் இங்கே இருப்பாங்க. இங்கே ரெகுலராக அன்னதானமெல்லாம் நடக்கும். அவங்க காலத்துக்கு அப்புறம் மகா சமாதிக்கு அப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் இந்த கோவில் கட்டியிருக்கோம். இப்போ இங்கே வந்து ரெகுலராக மூணு வேளை இங்கே பூஜை நடக்கும். அப்புறம் நிறையா பூஜையில் அன்னதானம், அப்புறம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கேன்சர் கேம்ப் இலவசமாக இங்கே ஒரு பதினெட்டு வருஷமாக நடந்துருக்கு. கும்ப.
கும்பாபிஷேகம் வந்து ஜ- ஜ- ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம். அஹ் நாளைக்குலேருந்து ஒரு நா- நாலு கால பூ அஹ் பூஜை ஆரம்பிக்கிறது நாளைக்கு சாயங்காலத்துலேருந்து. ஸோ நாளைக்கு சாயங்காலம் இருபத்தொன்னாம் தேதி ரெண்டு க ரெண்டு வேளை பூஜை, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதி காத்தால கும்பாபிஷேகம்.